உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் கையில் வெள்ளி மோதிரம் அணியக்கூடிய நபரா நீங்கள்? தவறாமல் இதை பார்க்கவும். வெள்ளி மோதிரம் அணியலாமா கூடாதா, அதனால என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம சந்திக்க நேரிடும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வெள்ளி பொதுவா எதுக்காக போடுறாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு அந்த உலோகமே பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சியான தன்மை கொண்ட உலோகம் அப்படின்றதுனால நம்ம பாடி ஹீட்டெல்லாம் வந்து அது கம்ப்ரெஸ் பண்ணும். ஸோ அதனாலயே வந்து நிறைய பேர் வெள்ளி மோதிரத்தை வந்து போட்டுப்பாங்க. அதுலேயும் முக்கியமா லேடிஸ் வந்து இதை போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு உடம்புல அதிகப்படியான வெப்பம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது தொடர்பான பிரச்சனைகளும் சரியாகும் அப்படின்றதுனாலயே வெள்ளி மோதிரத்தை போட சொல்லுவாங்க. இது நம்ம ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உடம்புல நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஜோதிட சாஸ்திரத்துப்படி வெள்ளி மோதிரத்தை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெள்ளி அப்படின்னாலே சந்திர பகவானுடைய தொடர்பு கொண்டது. ஸோ சந்திரன் அப்படின்னா இந்த உணர்ச்சிகள், மன ரீதியான நமக்கு வரக்கூடிய எல்லாத்துக்குமே அதிபதி அவர் தான். ஸோ நீங்க வெள்ளி மோதிரம் போட்டுக்கும் போது மன அழுத்தம் அப்படின்றது குறையும், மனதுல ஒரு அமைதி வந்து கிடைக்கும், கோபத்தை குறைச்சு நமக்கு பாசிட்டிவான எண்ணங்களை வந்து வளர்க்கும், நம்முடைய ஆளுமை திறமையை மேம்படுத்தி தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு இது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி அப்படின்றது அதிர்ஷ்டம், செழிப்பு இதோடு தொடர்பு கொண்டதாக இருக்கு. ஸோ நீங்க வெள்ளி மோதிரம் போட்டதுனால வீட்டுல நிதி நிலைமை அப்படின்றது மேம்படும், சுபிக்ஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்துல இருக்கக்கூடிய பெண்கள் போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா வியாபாரம் வந்து பெருக ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் செயல்படுது. ஏன்னா எதிர்மறை சக்திகளை நமக்கு நெருங்க விடாம இது தடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தங்கம் வைக்கிற விலைக்கு எல்லாராலையும் தங்கம் வாங்கி கையில போட்டுக்க முடியாது. வெள்ளி அப்படின்றது தங்கத்தை விட கொஞ்சம் விலை குறைவு அப்படின்றதுனால இதை நிறைய பேர் வாங்கி போட்டுக்கிறாங்க. அது வந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால எல்லாருக்குமே இது பொருந்தவும் செய்யுது. ஒவ்வொருத்தவங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி அதை செலக்ட் பண்ணி போட்டுக்கிறாங்க. இது உலோகம் வெள்ளி அப்படின்றது சந்திரனுக்கு உரிய உலோகமாக இருக்கிறதுனால எதிர்மறையை குறித்து நேர்மறை ஆற்றலை நிச்சயமாக அதிகரிக்கும்.
உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் வளர்றதுக்கும் இந்த வெள்ளி மோதிரம் அப்படின்றது முக்கியமான ஒன்று. இதை அடிக்கடி நீங்க சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சோப்பு தண்ணியால நீங்க இதை வந்து தொடச்சிங்க அப்படின்னா அது சுத்தமாயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்க வெள்ளி மோதிரத்தை பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு மேற் சொன்ன எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.